கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் கூடாது.
மனைவி இறந்தால் கணவன் வேறு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடாது.
இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம் என்ற முழு நம்பிக்கையை கொண்டு எவ்வளவும் துயரப்படாமலும் அழுகுரல் செய்யாமலும் கடவுள் சிந்தனையுடன் இருக்க வேண்டும்.
கர்ம காரியங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம்.
தெரிவிக்கத்தக்கவர்களுக்குத் தெரிவித்து ஓர் தினத்தில் நேரிட்டவர்களுக்கு நேரிட்ட மட்டில் அன்ன விரயம் செய்யல் வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி.
சிறந்த தத்துவங்கள் அனைத்துமாய் அளவாய் திகழ் ஒளியாய் ஒளியெல்லாம் பிறங்கிய வெளியாய் வெளியெலாம் விளங்கும் பெருவெளியாய் அதற்கு அப்பால் நிறைந்த சிற்சபையில் அருளரசு இயற்றும் நீதி நல் தந்தையே இனிமேல் பிறந்திடேன் இரவே.